கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா? சதீஷ் உட்கார். 1 2 3 4 5 6 கிரகங்களுங்கன்னா 5 கிரகம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் பையன் இருதார யோகம் உள்ளவனாச்சே. அந்த கணக்குலேயே அதுதான். அதனால் 1 2 3 4 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி வரை கிரகங்கள் இருக்குது. கார்த்திகையிலே பெண் வந்துடும். உன் மகனை சம்மதிக்க வச்சுருந்தேன். கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். போதுமில்ல? பக்கத்தில் வா. இந்தா நல்லா இருக்கு. வாமா பேங்கு. ஆமாப்பா, சந்தோஷமா இருடா. யாருண்ணா நீங்கள்? Very good. கல்யாணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? வாப்பா. யாருக்குண்ணா கல்யாணம்? பையனுக்கு. மாப்பிள்ளையே வந்திருக்காரு ஒரு இடத்துலேருந்து. உனக்கு கல்யாணம் ஆகிடுதாடா? ஆகலை. நில்லு, அப்படி நில்லுங்க. பேங்கில் கடன் இருக்குது, டாக்குமெண்ட் இருக்குங்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் நீங்கள் இரண்டு பேரும் கேட்டு வந்த கேள்வி உங்களுடைய பிள்ளைகளை பற்றியுள்ள சூழ்நிலைகளைத்தான். உண்மையா? கால் வந்துட்டுவாங்கோ. கண்ணீரும் கவலையும் வாங்க. என்ன வேண்டும் பிள்ளைக்கு?
பிள்ளை தொழில் பண்ணாங்க சார். 10 லட்சம் 5 லட்ச ரூபா ஏமாந்துட்டான். தனியார் நபர்கிட்ட போட்டுட்டு இருக்காங்க.
அந்த பணம், ஏமாற்றப்பட்ட பணம் 3 பிரிவாக உனக்கு வந்து சேரும். இப்போதைக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதில் புதுமையான தொழிலை ஆரம்பிக்க வேண்டிய வழியை வகுத்து தாரேன். புரியுதா? அந்த கடனை மீட்டதுக்கு நல்வழிப்படுத்தி தாரேன். போதுமில்ல?
செய்வன பிரச்சனை
அந்த பிரச்சனையில் உடல்நிலையும் மனநிலைகளும் பாதிக்கும், குடும்பம் பிரிஞ்சு போகும். அப்படி போகாமல் காப்பாற்றி தரேன். அடுத்த வாரம் என்னைய பார்க்கவா, வெற்றி உண்டு.
பிள்ளைக்கு குழந்தை.
நேரம் இங்கே வரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆம்பளை பையன் பிறப்பான், முருகான்னு பேர் வைக்கணும். போ கால் வந்துட்டு வேடா.
என்னடா தொழில் பார்க்குற இப்போ?
எதுவும் இல்லையா, எதுவும் இல்லை.
தொழிலுக்கு முன் வரணும்ல. அங்கங்கே நிறைய பாலிசி பாயிண்ட்டுகளை தூக்கிட்டு அலைஞ்சியாலாம் நடக்கா நிப்பாட்டியா?
இல்லை.
அப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாமா? அதுக்கு பணம் எவ்வளோ வச்சுருக்க கையில்?
பணம் நீ தான் கொடுக்கணும்.
நான் தான் கொடுக்கணும். காலில் வந்துட்டு வா. எப்படி நான் கொடுக்கறது? டங் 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 டங். எப்படிப்பா கொடுக்கறது? அள்ளி கொடுத்தா அளவில்லாத செல்வம் பெறும்லா. கொடு. கண்ணை மூடி உட்கார். கருப்பசாமி இந்தாப்பா, தொழில் பார்க்க பணமும் கிடைக்கும். இந்த ஆண்டில் கல்யாணமும் உனக்கு நிர்ணயமாகும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன் மகனே. நல்லா.
அம்மா உடம்பு.
அது மனநிலைகள் சரியில்லாமல் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, சரியாக்கி தரேன். போயிட்டோம். கால் வந்துட்டு வாப்பா, இருக்கட்டும். நலந்தானா நலந்தானே. 5 ஸ்டார் மிட்டாய். உன் பையன் எங்கே இருக்கான்? ஏய், உன் பையன் எங்கே இருக்கான்?
சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை செய்யும்.
அப்படியா? கம்ப்யூட்டரில் நிறைய பார்க்கான விஷயம்லாம். ம் சரி, என்ன செய்யணும்ப்பா இப்போ?
கல்யாணம் பண்ணணும்.
அவன் கல்யாணம் முடிக்க சொல்
எப்போ அவன் ரெடியாக எப்போ நடக்கும்னு சொல்லி
கேட்டுவான்னு சொல்லிட்டான். பங்குனி மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கும். இந்தா வெற்றிகரமாக நடக்கும், ஜெயிச்சுக்கலாம்.
சின்ன பையனுக்கு வேலைகள்
சின்ன பையன் பக்கத்தில் வாயா. உன் சின்ன பையனுக்கு 90 நாளில் ஒரு கம்பெனிலேருந்து கூப்பிடுவாங்க.
பிடெக் படிக்கணும்.
சந்தோஷமா இரு. அது இப்போ நடக்காது, அடுத்து வந்து பார். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஈரோடு இப்போ இவ்வளோ தரமும் மெட்ராஸு.
ஈரோடு ஈரோடு வாங்க, மிச்சம் உட்காருங்க. ஈரோடு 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 வாங்க, ஈரோடு மிச்சம்லாம் உட்காருங்க. சென்னையில உட்காருங்க. ஈரோடு வாங்க, ஈரோடு
ஈரோடு
ஈரோடு.
உடல்நிலை பாதிக்கப்பட்ட மகனோடு வந்தவர்கள். உங்களுக்கு ஈரோடா ஒரு ரோடா ஈரோடா? ஈரோடு. ஆ உட்காருங்க.
உன் மகனுடைய உடலை உள்நோக்கி நான் பார்த்தேன். இது ஒரு வகையான நோய் அல்ல, இது உடல் ரீதியான நோய் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இது உணர்வு சம்பந்தமாக மனதில் ரெக்கார்டிங்கான ஒரு வகையான ஒலி நயங்கள். தன்னை அறியாமலே அப்படி ஒரு பழக்க உணர்வில் அது பதிவாயிடுது. ஆனால் அது சின்ன வயசுலேருந்தே அந்த பதிவு இயக்கம் இருக்குது. அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படி என்றால், சில குழந்தைகள் குழந்தையாக இருக்கும் பொழுதே நுரையீரல் ஈரல்கள் துடிக்கும் பொழுது இப்படி சத்தம் கேட்கும். அது அந்தந்த நேரத்தில் வளர்ச்சியாகி நிறைய பேர்களுக்கு மாறிடும். இவனுக்கு அது மாறலை. அந்த மாற்றம் இல்லாமல் வந்தனால முதல்ல குழந்தை பருவத்தில் இருந்திருக்கு. அதுக்கு பிறகும் மெல்ல மெல்ல வளர்ந்துருக்கு. இப்பவும் அதை மாற்ற முடியாத நிலையில் இருக்குது. ஆனால் இதை மாற்றிவிட முடியும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. கால் வந்துட்டு வரலாம். போன ஆட் பண்ணலாம். ஏய் போன ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, உட்கார். இந்த இழுப்பு சப்தம் வராமல் நிறுத்தி வச்சு தந்துடுறேன்.
அதுதானே சார் நான் லோன் பண்ணி கொடுங்க.
3 முறை என்னைய பார்க்க வரணும். இந்த 3 முறை என்னைய பார்க்க வரணும்னு நான் சொல்கிறேன்னா அதில் அர்த்தம் நிறைய இருக்கும். எந்த நேரத்தில் திடீரென்று இவனுக்கு மருந்து கொடுக்கணும்னு ஒரு முடிவு வரும். அப்பொழுது அதை நிறுத்தி வச்சிடலாம். சரியா? மாற்றி தந்துடுறேன். வேறு என்னடா வேணும்? வருமானத்துக்குரிய வழி வேணும்.
ம்.
இந்தா வாங்கி தரேன், வெற்றி ஆக்கி தரேன்.
சொல்கிறாருல, அப்புறம் கேளு கேளு, அப்புறம்
வேறு என்ன வேணும்?
கால் வலிக்கு சாமி.
கால் வலிக்கு டாக்டரை பார்த்துட்டியா?
பார்த்தோம்.
ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க சாமி. அப்புறம்
அது நம்ம இங்கே வந்து விலை கொடுக்க முடியாதுல்ல, வாங்கி கொடுக்க முடியாதுல்ல.
அது நம்ம சாப்பிடணும்னா அப்புறம்
கீழே விழுந்து
பிளட் சர்க்குலேஷனை கரெக்ட் பண்ணணும்.
டாக்டர்
புரியுதா? அது சரிங்க. முதல்ல உனக்கு வேறு என்னப்பா வேணும்? மனம் குழம்பாமல் கேளு.
கம்பெனி மாதிரி கேளு.
உன் பிள்ளைகளை வாழ வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன்.
கம்பெனி மாற கேக்கு சாமி.
மாறக்கூடாது. 9 மாதங்கள் வரை மாறக்கூடாது.
அப்புறம் நீ ஏன் மாற்றி கொடுத்துரு சாமி. அப்புறம்
நான் மாற்றி தரேன், போய்ட்டு வா, சந்தோஷமா இரு.
சத்தமில்லாம் நிறுத்தி கொடுத்துரு சாமி.
இப்போ நான் இவ்வளோ தூரம் சொல்லிங்க, ரெண்டாம் தரம் பழையபடியும் முதல்ல இருந்தால் இது விட்டு வாங்க. சந்தோஷமா இருடா தம்பி, உனக்கு இது நின்றோம் போ. கருப்பசாமிக்கு அக்காய் வா. தனிமரம் யார்? தனிமரம். கணவன் இல்லாத மங்கை தனிமரம். வருக மகளே வருக. விழுந்து கும்பிடு, காயப்படாம. காயப்படாம. C C C C C C, அருவருப்பா இருக்கு.
என்ன வேணும்?
எனக்கு உடம்பு நல்லா பண்ணுங்க. வீட்டில்
ஒரு இடம் கிடக்காத உனக்கு செட் பண்ணி தந்துடுறேன். என்ன வருமானத்தை வடிவகுத்து தாரேன்.
உடம்பு நல்லா இருக்கணும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சாட்டை ஒரே சத்தம் கேட்டுட்டு.
அது முனியாண்டி சாட்டை, அதை நிறுத்தி தாரேன். 3 முறை பார்க்கவா நின்று போ. வாமா, பையனை பற்றி கேட்டு வந்தவங்க. குடிப்பதற்கோர் மரம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், இதற்கு மரம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ 2 மருது, என்ன செய்வேன்? உன் பையனை திருத்தி தரணும்.
ஆமாம் சார்.
நீ உட்கார், கண்ணை மூடி உட்கார். என்ன ஒட்டையா ரெட்டையான்னு உட்கார்ந்தா எப்படி? அப்போ நிற்கணும். உள்ளத்தை நேர்படுத்துங்கள் பார்க்கலாம். என்னையை மட்டும் சிந்திங்கள். சுவாஹா. இந்தா உன் மகனுடைய உள்ளத்தை அடக்கியாச்சு, உணர்வை அடக்கியாச்சு. சீர்திருத்தி இனி சண்டை இல்லாமல் அடக்கி வச்சு தரேன். இந்தா வெற்றி ஆகிரும்.
சாமி அந்த பொண்ணே வரல சாமி.
பக்கத்தில் வா,
ஒரு பொண்ணு போய் கேட்டு வந்தாங்க சாமி. அதே வந்து அமையுமா?
பொறுமையாக இருங்க, முடிச்சு தரேன்.
சரி.
சரி, அந்த வீட்டு பிரச்சனை அப்படியே இருக்குது சாமி.
இந்தா அடுத்து பேசுவோம்.
சாமி
கருப்பசாமிக்கு ஈரோடு தோட்டம் சொத்து சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? வாணே, என்ன தோட்டம்னே? புயல தோட்டமா? காலில் வந்துட்டாங்க. என்னம்மா புயலன்னு சிரிக்கியா? ஈரோடு மாவட்டத்தில் புகையிலை உண்டுமா கிடையாதப்பா? உண்டுலா? ஈரோடில் புகையிலை பயிரிடுதல் உண்டுலா?
பக்கத்தில் அந்தியூர்.
ஆ பின்னையுந்தா கால் வந்துட்டு நீ. அந்தியூர்லேருந்து கர்நாடகா போகிற வழியில தான் பயிரிடுதாங்க ரொம்ப. அப்படி தானப்பா? சரணா? ஆ பார்த்துக்கோ. நம்ம குதிரை அங்கே வர போச்சுப்போம். அதெல்லாம் கேட்டேன். உட்கார. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். உன்னுடைய இடம் நிலம் சம்பந்தமான விஷயத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது.
விசாரணைக்கு வருது, விசாரணைக்கு வருது.
சரானா? அந்த வழக்குகளில் உனக்கு வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. என்னடா அப்படி சொல்லிட்டுக்கு சரி வாப்பா. இந்தா இந்த வழக்கில் உன் பக்கம் ஜாதகமாக நடக்கும், வெற்றியாக்கி தருவேன். போயிட்டு வா.
முப்போட கனவுல நீங்கள் வந்துருக்கீங்க.
ஒரு கேள்விக்கு தான் பதில். அடுத்து கருப்பசாமிக்கு அதே ஈரோடு எல்லை என் பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையாக வாழணும்னு கேட்டு வந்தவங்க. என்னக்கா பிரச்சனை சொல்லுங்க. ஆ
வழக்கு நடக்குது சாமி.
நீங்களாக வந்தீங்களா, நான் கூப்பிட்டு வந்தீங்களா? இப்போ என்னுடைய பிள்ளைகள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கேட்டு வந்தவங்க யார்? பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? ஈரோடு. தொழிலை பற்றி கேட்டு வந்தது யார்? வருமானங்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வாமா, வழக்கு விஷயமா வா. என்ன வழக்கு? என்ன வழக்கு?
காட்டு மேலே
இடம் சம்மந்தமாக வந்தவங்க வான்னு சொன்னது கேட்கல, இப்போ வழக்குன்னு சொன்னோன்னே வராங்க. சரி, காலில் வந்துட்டு வாங்க. ஜெய் பவானி தேவி சர்வரட்சகி ஆம்பிகை. வா பக்கத்தில்
முன்னதள்ளி வாங்க, முன்னதள்ளி வாங்க, உட்காருங்க.
விநாயகர் இருக்காரா? உங்கள் ஏரியாவில் இருக்காரா? இந்த வழக்கு இன்னும் 6 மாதம் கழித்து தான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆகும். அதில் உங்கள் பக்கத்தில் நீதி கிடைக்கும். ஏன்னா உங்கள் உரிமைகளை கைவிட்டு போக விடாமல் காப்பாற்றணும்னு உத்தரவாயிடுது. காலில் விட்டு வரலாம். காலில் விட்டு வாங்க. அடுத்த உத்தரவு திருப்பூர்.
திருப்பூர் வாங்க, திருப்பூர்.
நாளைக்கு ஈரோடு இருக்குது. இந்தா பக்கத்தில் வாங்க. இந்தா வாயை குறைச்சிக்கோ, எல்லாம் வெற்றி ஆயிரும். வாமா பக்கத்தில். உங்கள் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்கார்?
ஒரு இடத்துல இருக்காருங்க, ஓம்ல இருக்கார். ஓம்ல இருக்காரு.
சரி, மாற்றி தாரேன், தெளிவு பண்ணி திருத்தி தாரேன். போய்ட்டோம்.
பிள்ளை கொஞ்சம் பெரிய பிள்ளை கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சேட்டை பண்ணுது.
இன்னொரு பிள்ளை,
ரெண்டு பிள்ளை, ரெண்டு படிக்குதுங்க. பெரிய பிள்ளை.
பெரிய பிள்ளையை திருத்தி தாரேன். 2 பிள்ளையும் சண்டை போடுது, அதையும் மாற்றி தாரேன். போ. கருப்பசாமிக்கு திருப்பூர். நான் நடத்துகிற தொழிலில் கடனும் வேதனையும் இருக்குது சாமி, அதை தீர்த்து தான்னு கேட்டு வந்தது யார்? வாப்பா. என்ன தொழில் தான் நடத்துகிற?
சாமி சார்க்கமணி
நிப்பாட்டிக்கா. முதல்ல ஈரோட்டுக்கு நின்று
சாமி ஈரோடு திருப்பூர் ரெண்டும் பக்கத்தில் தான் சாமி.
அப்படி கேட்கணும். உனக்கு ஊர் எது?
எனக்கு காங்கேயம். காங்கேயம்.
வெளியே வாங்க. சாமி எந்த ஊர் சொல்லி நீங்க வந்து அவங்க
டெக்னிக்கல் பாயிண்ட் இங்கே அடிக்காத தம்பி, பொறுமையாரு. காங்கேயம் உத்தரவு நாளைக்கு இருக்குது. நான் மாவட்டத்துக்கு கேட்கல, ஊரவே பர்டிகுலராக சொல்லி கூப்பிட்றேன். இன்னொருத்தர் காலில் வந்துட்டானே. உட்காரமாக்கல. என்னப்பா வேணும்?
சாமி தொழில் கொடுக்கணுங்க சாமி.
தகுடு இருக்கிறது இருக்குதா இல்லைங்களா?
அமைதி அமைதி.
அந்த சக்தியை அழிச்சாச்சு.
சரிங்க சாமி.
உன் தொழிலுடைய தடையை நீக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன்.
சரிங்க சாமி.
புதுமையாக கம்பெனிக்கு ஆர்டர்களையும் வாங்கி தரேன்.
சரிங்க சாமி.
இந்த அப்படி வெற்றி உண்டு.
பணம் கொஞ்சம் எல்லாம் வெளியில் இருக்கிறது வாங்கி கொடுங்க.
கையில் பணம் தந்துட்டு உனக்கு கிடைச்சாச்சுன்னு அர்த்தம். நல்லா இருப்பான்.
சரிங்க சாமி.
சரி, அதே திருப்பூர் எல்லை, திருப்பூர் அப்படியா? ஆ, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்குது, அதை சரி பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தவங்க யார்? வாமா, எந்த இடமா திருப்பூரில்?
திருப்பூர்ல வீரமணி
ஆ, கால் வந்துட்டு வா.
குடிக்கு அடிமையாயிருங்க.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா. மாரியம்மன் கோயில் இருக்கா உங்கள் எல்லையில்?
இல்லைங்க இல்லைங்க.
உங்கள் கிராமத்துக்கு போகிற வழியில் இடதுபுறத்தில் இருக்கா?
சரி, மாரியம்மன் கோயில்
கற்பராயம் உங்கள் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வம். ஆனால் உங்கள் ஊர் எல்லையில் போகக்கூடியல மெயின் பிரதான சாலையில் ஒரு பாலத்தை தாண்டி ஒரு அம்மன் கோயில் இருக்குது. கால் வந்துட்டு வாங்க. நீ இல்லை இல்லைன்னு 4 தடவை சொன்னால் நான் கரெக்டாக அதை நிரூபித்து காட்டி சொல்ல வேண்டியிருக்கு. என்ன செய்ய முடியும்? உண்மையா இல்லையா? கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரலில்லையோ. இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? உங்கள் காலத்தில் உள்ள பாட்டு தான், வசந்த மாளிகையில் உள்ள பாட்டு. அந்த காட்சியை பார்த்துருக்கீங்களா? பாட்டை வாணிஸ்ரீ அம்மா பாடுவாங்க, சிவாஜி கணேசன் நாகேஷ் சார் அப்படி குடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. அதை மாதிரி உன் பிள்ளை குடிச்சு நிற்கானம்ல, கால் வந்துட்டுவாங்க,
நிற்கிறாங்க நிற்கிறேங்க.
கால் வந்துட்டுவாங்க.
போகிறாங்க.
ஈச்சை தாங்க முடியாது.
பால் கொடுக்குற எதுக்கு
நீ குடிப்பியால? கொஞ்சம் கொஞ்சம் அப்படி லைட்டாக. உன் பையனுக்கு குடி மட்டும் இல்லை, மைண்டு டிப்ரெஷன் ஆகிருக்கு, கொஞ்சம் மனநிலைகளும் சரியில்லை. அதுக்கு அவனுக்கு 3 வருஷத்துக்கு முன்னால் ஏற்பட்ட ஒரு நட்பில் அவனுடைய பாதிப்பு உள்ளம், அதில் ஏற்பட்டது அவனுக்கு ஒரு பய உணர்வு தோன்றி மனவேதனையாகி வாழவா சாகவான்னு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க.
ஆனாலும் அவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? ஒன்று கூட காலில் வந்துட்டுவாங்க. நீ பேசுறது இங்கே எடுக்காது, நான் பேசுகிறது தான் எடுக்கும். அதனால் வீணாக வாயை கொடுத்து ஏன் பிரச்சனையை கொடுக்குறிய?
அமைதியா இருங்க, அமைதி.
வா மகளே, உன்னுடைய லட்சியம் உன் பிள்ளையை திருத்தணும், சரியாக வாழ வச்சு தரணும், கண்டம் இல்லாமல் இருக்க வைக்கணும், அவ்வளோதானே என் பொறுப்பு.
ஆமாங்க ஆமாங்க. ரெண்டு குழந்தைகளும் பேசாம
காலையில் என்னைய பார்த்துட்டு போ, எல்லாம் ஜெயிச்சு தரேன். சரிண்ணா? இந்தாப்பா.
வாழ வைப்போம், சந்தோஷமா இருங்க. கர்மசாமிக்கு அப்படியா? அதே திருப்பூர் நிறைந்த கடன்களால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்த மகன். வாப்பா, இப்படி போங்கண்ணே, என்ன போயிட்டு உங்கள் இடத்துல வந்து உட்காந்துக்காங்க. கால் வந்துட்டு வா. நானே திருப்பூர் மாவட்டம்னு சொல்லி கூப்பிடுவேன், அப்போ எல்லாரும் வந்துடலாம், உட்காரலாம். உடல்நிலையால் பாதிக்கப்பட்டது யார்? என்ன செய்து? சரி, என்ன செய்யணும் இப்போ உனக்கு?
காசு அமௌண்ட் ஒரு ஆளுக்கு
எத்தனை லட்சம்?
3.5 லட்சம்.
இந்தா 1.5 லட்சம் ரூபா முதல்ல கிடச்சிரும். வாங்கிக்கிட்ட கவலைப்படாமல் வாழ வைக்கிறேன். பக்கத்தில் வா. அடுத்து திருப்பூர் யார்? மகனை பற்றி கேட்க வந்தது யார்? வாங்க, கால் வந்துட்டு வாமா. முத்துக்கடோ கண்கள். உன் பிள்ளைக்கு கொஞ்சம் சனி பகவானுடைய தோஷம் சரியில்லை. அதனால் அவனுடைய வருமானத்துக்குரிய வழியும் குழப்பமாக இருக்கும். அவனுடைய பழக்க வழக்கத்துலேயும் தவறு இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. வேறு என்ன வேணும்?
கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சுங்க.
இன்னும் பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மான்னு பேர் வச்சுதான் வெற்றி உண்டு. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஏக்கா திருப்பூரா உனக்கு? உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்? வாங்க அங்கே ரெண்டு பேரும். உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் சொத்து கால் வந்துட்டு வாங்க. திருவேங்கடம். என்ன வேணும் உங்களுக்கு? உடல்நிலைகளை பற்றி இப்போ பேசும் பொழுது அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னு உத்தரவில் இருக்குது. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் சார், நான் பார்த்துட்டு.